Hello friends, welcome to ArungG Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான பன்னீர் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பன்னீர் கிரேவி எதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதம் அப்படின்னா இந்த ஃப்ரைட் ரைஸு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்க்கெலாம் ரொம்ப டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இது பண்ணுறதுக்கு நம்ம ஒரு பேனில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுமே என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு துண்டு பட்டையை குட்டி குட்டியாக நுணுக்கி எடுத்துகிட்டு, அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு, 2 பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி பழம், இஞ்சி பூண்டு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க, ஒரு ஒரு கையளவுக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு ஒன் பை ஒன்னாக இதில் சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயத்தை சின்னதாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் மீடியம் சைஸாக எடுத்துக்கோங்க. எதுக்கு அப்படின்னா இதெல்லாமே வந்து வதக்கி அரைக்கிறதுக்கு தான் நம்ம எடுத்திருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு அது கூடவே வந்து கருவேப்பிலையும் சேர்த்து போட்டு வதக்கிடலாம். இந்த வெங்காயம் கொஞ்சம் கலர் மாதிரி வரணும், கொஞ்சம் லைட்டாக கோல்டன் கலர் வர வரைக்கும் நீங்கள் நல்லா வதக்கிடுங்க. அப்போ தான் வந்து அரைச்சி நம்ம மசாலா வந்து பன்னீர் கிரேவியோடு சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லைன்னா பச்சை வாடை வந்த மாதிரி இருக்கும். ஸோ தக்காளி போடுறதுக்கு முன்னாடியே இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். இந்த 2 பெரிய வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். நான் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயமாக 2 எடுத்திருக்கேன். இப்போது தக்காளி பழம் வந்து அதிகமாக சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப புளிக்கும், ஒரு மாதிரி டேஸ்ட் நல்லா இருக்காது. ஏன்னா நம்ம வந்து இது வந்து குருமா மாதிரி ஒரு கிரேவி தானே, அதனால வந்து ரொம்ப புளிக்குழம்பு மாதிரி ஆயிடக்கூடாது. அதனால தான் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கணும். தக்காளி பழம் ஒன்று தான் சேர்த்துக்கணும், பெரிய பழமாக ஒன்று சேர்த்துக்குங்க. ரொம்ப சின்ன பழமாக இருந்தால் 2 சேர்த்துக்குங்க. அப்புறம் ஒரு 5-6 பல்லு பூண்டு, 2-3 துண்டு இஞ்சி சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா லைட்டாக வதங்கி வந்ததுமே இந்த மாதிரி ஆனதுமே இந்த கண்ணாடி பதம் வந்துருச்சு. ஸோ வந்து அதுக்கப்புறம் தக்காளி பழத்தை சேர்த்து இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இந்த தக்காளி பழமும் கொஞ்சம் நல்லா தோலெல்லாம் சுருங்கி வரும் பார்த்திங்களா, அந்த அளவுக்கு வதங்கி வர வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிடலாம். இந்த தக்காளி பழம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போது நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணோம் அப்படின்னா இன்னும் நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த பச்சை ஸ்மெல் இல்லாமல் வதக்கி அரைச்சோம் அப்படின்னா மசாலாவை ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. கிரேவியாக கிடைக்கிறதுக்காக தான் நம்ம இது போடுறது. ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ மல்லித்தூளும் மஞ்சள் தூளும் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போது கரம் மசாலாவும் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா இதை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. ஏன்னா வந்து மசாலா வந்து அடி பிடிச்சிரும், இல்லைன்னா கருகிரும். அதனால் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துகிட்டு இதை ஆற வச்சு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறமா நம்ம வந்து தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சு அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. பாருங்கள், எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சி வரும்போது கொஞ்சமாக லைட்டாக வந்து பட்டை சேர்த்துக்குங்க. ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாம். லைட்டாக பட்டை சேர்த்துட்டு அது கூட கொஞ்சம் கிராம்பு, 2-3 கிராம்பு சேர்த்துருக்கேன் நான். ஒரு 2 இல்லைன்னா 3 சேர்த்துக்கோங்க. இந்த பட்டை கிராம்பு நல்லா வெடிச்சு வந்ததுமே இது கூட வந்து நம்ம ஒரு சின்னதாக ஒரு அரை பெரிய வெங்காயத்தை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி. அது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்து வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். ஸோ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். இப்போது இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். அது வரைக்கும் நீங்கள் நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், இந்த வெங்காயம் நல்லா லேசாக கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக, அந்த மசாலாவை இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், அந்த மசாலாவை சேர்த்தாச்சு. இது கூடவே நீங்கள் லைட்டாக தண்ணி சேர்த்து அப்படியே அந்த மிக்சியில் இருக்கிறதெல்லாம் வாஷ் பண்ணி இதில் ஊற்றிடுங்க. அதுக்கப்புறமா நான் ஒரு கை அளவுக்கு பட்டாணி எடுத்து, ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி எடுத்து ஒரு 5-6 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுருக்கேன். உப்பு எதுவுமே போடல, சும்மா தண்ணியில் வேக வச்சு எடுத்திருக்கேன். அந்த பட்டாணியும் இதில் நம்ம சேர்த்துடலாம். நம்ம பன்னீர் கிரேவி செய்யும்போது பட்டாணியும் சேர்த்து போட்டிங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஃப்ரைட் ரைஸ்க்கெல்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். ஸோ பட்டாணி சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. ஏன்னா பட்டாணிலையும் நம்ம உப்பு போடல இல்லையா, அதனால் இப்போயே சேர்த்துட்டோம் அப்படின்னா தான் உப்பு நல்லா பட்டாணியில் பிடிச்சி வரும். அதனால் உப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். உப்பெல்லாம் கலந்து விட்டாச்சு. அதுக்கப்புறமா இதை வந்து நல்லா இன்னும் ஒரு செம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வந்து கொதிக்க வச்சிடலாம். இப்போ உடனே வந்து நம்ம வந்து பன்னீரை சேர்க்கக்கூடாது. நல்லா கொதித்து வரும்போது லாஸ்ட்டில் தான் சேர்க்கணும். ஏன்னா பன்னீர் சீக்கிரமாக நமக்கு வெந்துரும்ல, அதனால் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நான் பன்னீரை லைட்டாக எண்ணெய் ஊற்றி லைட்டாக ஒரு 2 நிமிஷம் முன்னாடி பக்கம் 2 நிமிஷம் பின்னாடி பக்கம் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த பன்னீரை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அப்படியேவும் நம்ம சேர்த்துக்கலாம், டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இன்னும் நம்ம ரோஸ்ட் பண்ணி சேர்த்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக. ஒரே மாதிரியே சாப்பிடாம டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்லாமேன்னு சொல்லி நான் ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சு அதை போட்டுட்டேன். இப்போது நல்லா கொதிச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து இறக்கிட்டேன். சூப்பரான பன்னீர் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த கிரேவி எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறக்காமல் இந்த டிஷ்ஷையும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.